தெரிந்தாலும் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு அவர் தலைவராக திகழ்ந்துள்ளார். காரணம் என்னவென்றால், ஒரு வருடத்திற்கு நூறு வழக்கறிஞர்களை வழக்கறிஞர்களை உருவாக்கி கொண்டு வருகிறார் தொடர்ந்து பதினைந்து ஆண்டு காலமாக. அது மட்டுமல்ல, அந்த பெரம்பூர் பகுதி மட்டுமல்ல, திருவள்ளூர் மாவட்டமாக இருந்தாலும் சரி, காஞ்சிபுரம் மாவட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த மாவட்டத்தில் இருந்து தோழர்கள் அவருடைய கட்சி அலுவலகத்திற்கு சென்றால் உடனடியாக அவர்களுக்கு என்ன தேவையோ அனைத்தையும் பூர்த்தி செய்து கொடுப்பார். தவறான வழியில் செல்லக்கூடாது, நேர்மையாக இருக்க வேண்டும், யாரை ஏமாற்றக்கூடாது, நன்றாக கல்வி கற்று அரசு உயர் பதவிகளில் அமர வேண்டும். அரசியலில் இங்கே நடக்கக்கூடிய கேடுகட்ட அரசியலை அனைத்து மக்களுக்கும் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் என அண்ணன் எண்ணுவார். எங்களை போன்ற இளைஞர்கள் பல இளைஞர்களை உருவாக்கியது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்ததற்கு காரணம் சமூக வலைதளங்களில் ஒரு சில திருட்டு அயோக்கியர்கள் பதிவிடுகிறார்கள். அண்ணன் அவர்கள் கட்ட பஞ்சாயத்து செய்வார், அவர் வைத்திருக்க துப்பாக்கி இருபது லட்சம் என்கிறார்கள். அண்ணன் அவர்களை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு? அவர் அவருடன் நீங்க பழகி இருக்கிறீர்களா? அல்லது அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு எதுவும் தெரியுமா? லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூடுகிறார்களே, என்ன காரணம்? ஒரு அயோக்கியன் இறந்தால் இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் கூடுவார்களா? மாபெரும் தலைவர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் கொள்கையை நன்கு உணர்ந்தவர், அவருடைய அவரை நேசித்தவர். புரட்சியாளர் எப்படி இந்த மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு எப்படி ஒரு நல்ல நல்ல ஒரு மனிதனாக வாழ்ந்தாரோ, நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுத்தாரோ, அது போல அண்ணன் அவர்களும் அந்த விஷயத்தை சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கார். அனைவரும் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கிறார். ஏதாவது ஒரு சாதி கலவரத்தை உண்டு பண்ணியிருக்கிறாரா? நீங்க இப்போதைக்கு ஒரு வீடியோ பார்க்கலாம். அண்ணன் அவர்கள் சமீபத்தில் ஒரு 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 ஆர்ப்பாட்டத்தில் ஒரு விஷயம் பேசியிருந்தார், ஒரு பொதுக்கூட்டத்தில். வட மாவட்டத்தில் பறையர்களும் வன்னியர்களுக்கு எதிராக ஒரு சில பேர் சித்தரிக்கிறார்கள், அதுபோல வன்னியர்களுக்கு பறையர்கள் எதிரியாக சித்தரிக்கிறார்கள். ஆனால் இந்த இரு பெரும் சமூகமும் ஒன்றிணைந்தால் ஆட்சி மாற்றம் சிறப்பாக இருக்கும் என்று அண்ணன் முழங்கியவர். ஆக அனைத்து சமுதாயத்திற்கும் அனைத்து மதத்தினருக்கும் நல்ல மனிதராக வாழ்ந்தவர். சமூக வலைதளங்களில் தற்பொழுது அம்பேத்கர் புரட்சி தேச கட்சியினுடைய அருமைமிகு அண்ணன் முள்ளூர் தியாக அண்ணன் சொன்னார். அது எல்லாருமே கேட்டுக்கிருப்பேன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அவர் மேலே ரொம்ப மரியாதை இருந்துச்சு எங்களுக்கு. ஆனால் அவர் போட்ட பதிவு எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு சாதி வெறியன் என்கிறத நாங்கள் உணர்ந்துக்கிட்டோம்.
ஆமா, என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஒரு மாபெரும் தலைவர், பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை கல்வி கற்க வச்சவர், அப்படிப்பட்ட தலைவரை ரவுடின்னு சித்தரிக்கிறார். நீங்க ரவுடின்னு யாரை சொல்லணும்னா யாரை சொல்லணும்னா இங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றவன், ஊரை ஏமாத்தி உழ வைக்கிறவன், அடுத்தவன் தாலி இருக்கிறவன், விபச்சாரம் பண்றவன், அரசுக்கு எதிராக சில சதித்திட்டங்களை செய்யறவனை நீங்க வந்து ரவுடின்னு சொல்லலாம். ஒரு கல்வி கற்க வச்ச ஒரு மாபெரும் தலைவரை நீங்க ரவுடின்னு பதிவிடுறீங்க. ஆகவே அன்பு தோழர் கவிவர்மன் அவர்களே, தயவு செஞ்சு இனிமேலுக்கு இது போல கேவலமான பதிவுகளை நீங்கள் நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு எதிராக நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி மிக பெரும் விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதை இந்த இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்றாவது ஒரு நாள் வன்முறையில் இறங்குங்கள் என்ற இளைஞர்களை என்னைக்கும் சொன்னதில்லை. இன்னைக்கு திரைப்பட இயக்குனர் அண்ணன் புரட்சி அண்ணன் பா ரஞ்சித் அவர்கள் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு இயக்குனராக உருவெடுத்திருக்கிறார் என்ற காரணம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவருக்கு சென்னையில் வந்து இருக்கும் பொழுது அவருக்கு கல்விக்கான நிறைய உதவிகளை செஞ்சிருக்கிறார். அதனால தான் அவரு அவரும் அந்த இறுதி சடங்கிலே கலந்து கொண்டு ரொம்ப வேதனையுடன் இருந்தார். அதாவது ஒரு ரெவடி என்பவன் மக்களுக்கு எதிராக இருப்பவன் தான் ரெவடி. அவன் என்ன பண்ணுவான்? ரோட்டில் மரத்தை வெட்டி போடுவான், ட்ரெயினில் கல்லை விட்டு அடிப்பான், அல்லது ஒரு குடிசையை கொளுத்துவான், ஊரில் சாதி கலவரத்தை உண்டு பண்ணுவான், அல்லது இயக்கத்தின் பேரில் இங்கே யார் யார் ஆட்டையை போட்டு சம்பாரிச்சிருக்கணும் அவனை போயிட்டு மிரட்டி, டேய் ஒரு பத்தாயிரம் கொடுடா, ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடு, ஒரு கோடி கொடு அப்படின்னு மிரட்டி பணத்தை பிடுங்குவான். ஆக இங்கே நடக்கக்கூடிய அனைத்து கொடுமைகளுக்கும் காரணம் இந்த சாதி வெறி தான். இந்த சாதி வெறிக்கு எதிராக நாங்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கோம். தமிழக அரசே, உயர் திரு ஸ்டாலின் அவர்களே, உடனடியாக இதை வந்து சிபிஐக்கு நீங்கள் இது உத்தரவிடணும். குற்றவாளிகள் இப்போ சரணடைந்திருக்கிற அனைவரும் போலியானவர்கள் என அனைத்து தரப்பட்ட மக்களும் பொதுவெளியிலே ஊடகத்திலே பேசி வருகின்றனர். ஆகவே இந்த சதித்திட்டத்தில் ஈடுபட்ட அண்ணன் அவர்கள் சொன்னார், பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி பிரமுகர் அதில் தொடர்பு இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரமுகர் இதில் தொடர்பு இருக்குங்கிறார். ஆனால் தொடர்பில் இருந்தாலும் கூட இதை ஏதோ ஒரு பெரிய புள்ளி பணத்தை கொடுத்து அவருடைய வளர்ச்சியை ஒடுக்கிறதுக்கு அவரை வெட்டி சாய்க்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் அனைத்து மக்களுடைய கருத்தா இருக்கு. நேரம் கருதி உரையை நிறைவு செய்கிறேன்.
சகோதரருக்கு நன்றி.
கொண்டிருக்கிறோம். இது போன்ற ஒரு நிலைமையிலே லட்சக்கணக்கான இளைஞர்கள் அங்கே திரண்டு அண்ணன் துக்கத்திலே இது பண்ணி கொண்டிருக்கிற போது இங்கே சிபிஐ எம் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர் என்று சொல்லக்கூடிய கவிவர்மன் அவர்கள் ஒரு முகநூல் பதிவு போட்டிருக்கிறார். அதை பார்த்ததும் எனக்கு ரத்தம் கொதித்து போய்விட்டது. அந்த கவிவர்மனை பார்த்து நான் கேட்கிறேன், நீ உண்மையிலே ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொன்னால் நீ உண்மையான கம்யூனிஸ்ட் என்று சொன்னால் நீ திராவிட கட்சியிலே கூட்டணி வைத்திருக்க கூடாது. நீ ஸ்டாலின் காலடி நக்கி பிழைக்கக்கூடிய நபர். நீ நீ ஒரு மாபெரும் தலைவரே. அவரை பற்றி அவருடைய பின்புலம் தெரியாமல், அவருடைய தோற்றம் தெரியாமல் நீ ஏதோ ஒரு ரவுடி என்று நீ சொல்லுகிறாய் என்று சொன்னால் உனக்கு அவருடைய வார்த்தையை உச்சரிப்பதற்கு உனக்கு ஒரு தகுதி இருக்கிறதா? இல்லை இந்த தமிழகத்திலே ஒரு உன்னுடைய கட்சியில ஒரு மாநில தலைவரை சொல்லு, அவருக்கு ஈக்குவலான ஒரு தலைவரை சொல்லு. அப்படி ஒரு நீ ஒரு திராவிட கட்சியில இருக்கிறியா, நீ கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிறியானே தெரியல. நான் ஃபர்ஸ்ட் நீ ஒரு திராவிட கட்சியிலே நீ ஒரு கிளை செயலாளர் என்று தான் நான் படிக்கும்போது உணர்ந்தேன். அதன் பிறகு நான் தொடர்பு கொண்டு ஒவ்வொரு தோழர்கிட்ட கேட்கும்போது அவர் சிபிஎம் கட்சியிலே மாவட்ட செயலாளர் என்று சொன்னார்கள். எந்த தகுதியும் அடிப்படை அறிவு இல்லாத ஒரு நபரை ஒரு சிபிஎம் கட்சியிலே ஒரு மாவட்ட செயலாளராக வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அப்ப அந்த கட்சியோட நிலைமையை நான் ரொம்ப கேவலமா பார்க்கிறேன். ஏன் ஒரு சிபிஐ எதுக்கு, சிபிஎம் எதற்கு? நீங்க எல்லாம் கட்சியை கலைச்சிட்டு ஒரே திராவிட
பழக்கம் கிடையாது, ஒரு ஜாதி வெறி. அந்த வெறியை தகர்த்துக்கிட்டாங்க அவங்க. ஆனா ஒண்ணு தாழ்த்தப்பட்டவன் எப்பவுமே வந்து தலை குனிய மாட்டாயா. ஒரு நாள் நாங்களும் கம்போ அருவோ ஈட்டியவோ நீ எடுக்கிற மாதிரி நாங்க எடுக்க மாட்டோம். நாங்கள் என்னைக்கோ ஒரு நாள் எடுக்க விட்டால் இந்த நாடு அழிந்து விடும். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், பெரியார் அம்பேத்கர் ஒரு நாள் விடியும். அது பெரியார் அம்பேத்கர்னால விடியும். இப்போ சொல்றேன், இப்போ சொல்றேன், மீண்டும் சொல்றேன், அம்பேத்கர் நாங்கள் வழியில் நடக்கின்றோம். அம்பேத்கர் வழியில் நாங்கள் நடக்கலை என்றால் இந்த நாடே அழிச்சிருப்போம். ஏன்னா தொட்டதுக்குள்ள நீ அருவா கம்பு எடுக்கிறீல்ல, நாங்க என்ன அருவா கம்பு எடுக்க மாட்டோமா? இந்த நாட்டை ஆடுறால ஸ்டாலின் நீ என்ன சொல்லி ஓட்டு கேட்ட? எங்கள்கிட்ட பிச்சை எடுக்கிறேன்னு ஓட்டு கேட்ட நீ. நான் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை வந்து வாழ வைப்பேன், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு முன்னுரிமை அளிப்பேன். கடைசியில தாழ்த்தப்பட்ட தலையடியா இருக்கிற, தலையே துண்டிக்கிற. நீ மாசம் மாசம் யாரால கொண்டு இப்ப ரொம்ப வேண்டாம், இப்ப போன மாசம் கொண்டுனாப்புல தீபத்ராஜால, தீபத்ராஜா யாரை கொண்டா சொல்லு, வரலாறு ஒழு வைப்பான். ஆனா சொன்னேன் அவன் படுகொலை பண்ணுனேன், இத்தனை வரை கொண்டான்னு. அதே மாதிரிதான் தேசிய தலைவர் இப்ப சொல்றேன், ஆற்காட்டு சுரேஷ கொண்டான். எங்க நீ நீ கொண்டு இருந்தான்னு விட்டுருப்பியா நீ? அவரை ஆற்காட்டு சுரேஷ கொன்னார்னு சொல்லியிருந்தான்னு விட்டுருப்பியா நீ? அப்ப ஜாதி வெறியோட ஒரு மனிதனை பழி வாங்குறதுக்கு இந்த எடப்பாடி சம்பந்தம், அதுல ஸ்டாலினும் சம்பந்தம், இதுக்கு மத்தியில இருக்கிற அண்ணாமலையும் சம்பந்தம். இவங்களை புடிச்சு போட்டாவே ஆட்டோமேட்டிக்கா இவங்க எல்லாம் அடங்கிடுவாங்க. ஏண்டா சாராயம் வித்தவன அறுபது அறுபது அறுபத்தி ஏழு பேர் கொண்டவனுக்கு பத்து லட்சம் கொடுத்த, அதுல புடிச்சு போற அந்த கண்ணுக்குட்டிங்கிறவன் கண்ணுக்குட்டியும் கண்ணுக்குட்டி பொண்டாட்டி சாராயம், ஏன்டா அவன் வயிற்று பொழப்பு காட்டி போறேன், அவனை புடிச்சு போடுற உள்ள.
இதுக்கு மேல இருக்க யாரு அவனை பிடிச்சி போடுறான்னா அவனை பிடிக்க மாட்டியா? நீ சரியான நம்மள நான் பிடி பார்ப்பான். அந்த கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி பொண்டாட்டி சாராவத்தன்னு சொல்லி நீ பிடிச்சி போனில, அவன் கூலிக்கு போன பையன். இப்ப டீ கடையில வந்து ஓனர் ஒருத்தர் இருப்பாரு, டீ மாஸ்டர் இருப்பாரு. டீ சரியில்லைன்னா ஓனரை பேசுவாங்க, டீ மாஸ்டர் பேசுவாங்க. அது மாதிரி இவன் சாரையன் கூலிக்கு போனவனை பிடிச்சி வச்சு இவன் நாற்பத்தெட்டு நாள் பிடிச்சேன் அப்படின்னு. தயவு செஞ்சு சொல்றேன், அஞ்சு அஞ்சு உள்ள இப்ப சொல்றேன், காவல்துறையை வந்து திமுக அரசு காவல்துறையை வந்து பணியிடம் செஞ்சது, டிஸ்மிஸ் பண்ணது. நீங்க இந்த காவல்துறை செருப்பை கழட்டி அவனை அடிச்சிருக்கணும். ஏன்னா காவல்துறை எத்தனை வாட்டி அந்த கோர்ட்டை நிலைநாட்டினாங்க, கள்ளச்சாராயம் வித்தான் கள்ளச்சாராயம் வித்தானே. ஏன் அந்த ஜட்ஜுக்கு ஏன் ஜாமீன் கொடுத்தேன் அந்த நாய்களுக்கு? ஏன்னா நீ நாற்பது வாட்டி வந்துட்டு கள்ளச்சாராயம் வித்து உன்னை அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனை சொல்லியிருக்கணும் அந்த அந்த ஜட்ஜுங்கிறவன். ஏன்டா ஜட்ஜியை போட்டிருக்கணும்டா, அவனை பணியிட பண்ணி பண்ணிருக்கணும் கலெக்டர். ஆனா கலெக்டர் ஒரே ஒரு வார்த்தை தப்பு பண்ணிட்டாரு, அவன் செத்ததுமே விசாச்சாரம் சொல்லி அங்க உள்ள கலெக்டர்.